Welcome to everybody. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Appatha Anbudan channel பாருங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ஆசைகள் வந்து அளவோட இருக்கும். இது என்ன பார்க்குறோம் நம்ம? விதவிதமான என்ன சொல்றது வீடே. இந்த ஃபாரின்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிக்ஸ் மந்த்து ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க சிக்ஸ் மந்த் தான் ஒரு வீட்டில் இருப்பாங்க. அவங்க வீடு வந்து அவ்வளோ லைக் பண்ணுவாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்க டாக் லைக் பண்ணுவாங்க. செகண்ட் வந்து அவங்க ஃபுட்டு ஃபுட்டு வந்து அவங்கள மாதிரி சாப்பிட முடியாது. நம்ம ஊர்ல இருப்பாங்கல்ல, சென்னையில எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தொழிலாளி எல்லாம் நல்லா உழைப்பாங்க. அப்புறம் நல்ல சினிமாவுக்கு போவாங்க, ஒய்ஃபுக்கு நல்ல பூவெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நாளைய பத்தி கவலை இல்லை. நாளைக்கு அவங்களுக்கு என்ன, நாளைக்கு அவங்க வேலைக்கு போக போறாங்க, சும்மா இருந்தா தானே அவங்க கவலைப்படணும். அது மாதிரி இங்க ஃபாரின்ல எல்லாருமே நல்லா, அதாவது என்ன சொல்றது, நாளைக்கு பைசாவே வேண்டாம் அவங்களுக்கு. இன்னைக்கு எப்படி என்ஜாய் பண்றோமோ அதுதான். ஓகேவா? அது அருமையா இருக்கு பாருங்க, அருமையான அற்புதமான ஒரு தருணம். ஆஹ் அந்த ஹவுஸ் எல்லாம் பாருங்க. ஆஹ் நீங்க இதோட நல்ல ஹவுஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் சும்மா அப்பதான் வந்து ஒரு டைம் பாஸ்க்காக இதை எடுக்கிறேன். நம்ம இதை பார்க்கையில என்ன வேணுமோ அதை நினைச்சு பார்க்கணும். ஆள் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். ஓகேவா? நம்ம இதை நமக்காக இல்லாம கூட அடுத்தவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணி இந்த சேனல் பாருங்க. ஓகேவா? பாருங்க எவ்வளவு நல்லா உயர உயரமான வீடுகள் பார்த்தீங்களா? கேட்டை வந்து திறந்து ஒரு வீட்டில் வந்து welcome சொல்லுது அந்த வீட்டில். காலையில் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் வரையிலப்போ டென் ஓ கிளாக் எப்படி இருந்தது? நம்ம ரிட்டர்ன் போகையில சன்னும் மூணும் அப்படியே தெரிஞ்சாங்கல்ல, அது மாதிரி இங்க நல்லா நம்ம அந்த காலத்துல என்ன சொல்றாங்க, அசோகர் மரங்களை நட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவங்களுக்கு எப்படியோ நாலஞ்சு ஜெனரேஷனா அவங்களுக்கு மரத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு. மரம் தான் நமக்கு வந்து நல்லா சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் நிறைய பிளான்ஸ் வச்சிருந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். வீடை க்ளோஸ் பண்ணிடுவோம்ல, அப்புறம் நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் வரும். ஆ ரொம்ப நல்லா இருக்கும். காலையில நல்லா உடனே ஃப்ரெஷ்ஷாக இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது ஃபாரின்ல. நம்ம வந்து நல்லா நம்ம கையாலே காப்பி குட்டையை வறுத்து நம்ம கையாலே டிகாஷன் பால்லாம் போட்டு ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. Bye bye.